தேதியை சொல்றதுக்கு நெளியிறாரு. ஏங்க இருபத்தி மூணாம் தேதிக்கு பர்மிஷன் கேட்டிருக்குன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்ப அதை கூட vijay வந்து சொல்ல வேண்டாங்கிறாரா? அப்ப நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ vijayக்கு நீங்க கெட்ட பேர் அவ பேர் எடுத்து கொடுக்குறீங்க இல்லையா? என்ன தேதிக்கு அனுமதி கேட்டிருக்கீங்கிறத சொல்றதுக்கு அவ்வளவு தயங்குறாரே அவரு. அப்ப வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு என்ன ஆகும்? ஓ, vijay யாரையுமே எதையுமே பேச விட முடியாது, விட மாட்டாரு போல இருக்கு. அவர் மூஞ்சை ஒரு கர்ச்சிப் எடுத்து மூஞ்சியை துடைக்கணும்னா கூட vijay கேட்டுட்டு தான் புஸ்ஸி ஆனந்த் துடைக்கணும் போல இருக்குன்னு அவர் அப்படி சொல்ல போறது இல்ல. அந்த கெட்ட பேரை நீங்க ஏன் ஏற்படுத்துறீங்க? vijay இதை கண்காணிக்கணும். அப்ப அவங்கள கூட்டு vijay அறிவுரை சொல்லணும். ஏன் இப்படி பண்றீங்க, இதெல்லாம் நீங்க இப்படி பண்ணாதீங்க, ஏன் இதை ஒரு தேதி சொல்றது உங்களுக்கு என்ன வந்துருச்சு? இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியே நீங்க சொல்லுங்க, பர்மிஷன் கேட்டிருக்கேன் இருபத்தி மூணாம் தேதிக்கு தலைவர் அறிவிப்பாருன்னு சொல்லிட்டு போயிடுங்க. நீங்க அந்த ரெண்டு மூணு பேர் பத்துமா உங்களுக்கு எழுபத்தஞ்சு ஆண்டு கால திமுக இருந்து அந்த ஆட்சி எடுக்கிறதுக்கு ஒரு பத்து தலைவர்கள் உங்க கட்சியில இருந்தா போதுமா? முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு, அதை நீங்க எத்தனை மாவட்டமா பிரிக்க போறீங்க? அப்ப இன்னைக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் பூத் இருக்கு. அந்த ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ரெண்டு தலைவர் உங்களுக்கு வேணும். அப்ப வந்து ஒரு எழுபதாயிரம் பேருக்கு ரெண்டுன்னு போட்டா கூட ஒரு ஒன்றரை லட்சம் தலைவர்கள் உங்களுக்கு வேணும். இது ஒரு படம் இல்ல, ஓகே நம்ம நடிக்கத்தான் போறோம், மீதி எல்லாம் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் பாத்துக்குவாங்கிறது. இங்க நீங்களே தான் எல்லாமே, ஆளினால் எல்லாமே நீங்க தான்.
இப்ப vijayயோட கட்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் அவர் ஒரு பெரிய பலமா இருப்பாரு, நல்ல அறிமுகமான நடிகர் அப்படிங்கிறதுனால. ஆனா இதுக்கு முன்னாடி சாதிச்ச எல்லா கட்சிகளையும் தலைவரை தாண்டி அடுத்தடுத்த நிலையில தலைவர்கள் இருப்பாங்க. கட்சி பிரச்சனைகளை பாக்குறதா இருக்கட்டும், ஊடகங்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், தளபதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. இங்க தலைவர் தளபதியா இருக்காரு, அவருக்கான தளபதிகள் சரியா இருக்காங்களா? இப்ப இருக்கிற இந்த செட்டப்போட அவர் பெரிய இலக்கை நோக்கி நகர முடியுமா?
இன்னைக்கு இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா ஒரு புஸ்ஸி ஆனந்த் வந்து பொதுச் செயலாளர். எனக்கு இன்னொரு விமர்சனம் என்னன்னா, இவங்க போய் எஸ்பி ஆபீஸ்ல வந்து பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுக்குறாங்க. அந்த லெட்டர் பூராமே மீடியால போக்கஸ் எடுக்கிறாங்க. வெளியே வந்த உடனே இவர்கிட்ட பேட்டி கேட்கறாங்க. தேதியை சொல்றதுக்கு நெளியிறாரு. ஏங்க இருபத்தி மூணாம் தேதிக்கு பர்மிஷன் கேட்டிருக்குன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்ப அதை கூட vijay வந்து சொல்ல வேண்டாங்கிறாரா? அப்ப நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ vijayக்கு நீங்க கெட்ட பேர் அவ பேர் எடுத்து கொடுக்குறீங்க இல்லையா? அப்ப நீங்க என்ன தேதிக்கு நாங்க அப்ளிகேஷன் நீங்க சொல்லலனாலும் மீடியால வந்துற போது நீங்க மீடியால எடுத்திருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு, இந்த நம்பர் எடுக்க முடியாதா? நீங்க ஓகே நான் அறிவிக்க நான் அறிவிக்க முடியாது பொதுச் செயலாளரா, ஓகே சூப்பர். நீங்க என்ன சொல்லலாம், இருபத்தி மூணாம் தேதிக்கு நாங்க பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்திருக்கோம், அதிகார அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தலைவர் சொல்லுவாரு. இது ஒரு நியாயமான வார்த்தை தானே. என்ன தேதிக்கு அனுமதி கேட்டிருக்கீங்கிறத சொல்றதுக்கு அவ்வளவு தயங்குறாரே அவரு. அப்ப வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு என்ன ஆகும்? ஓ, vijay யாரையுமே எதையுமே பேச விட முடியாது, விட மாட்டாரு போல இருக்கு. அவர் மூஞ்சை ஒரு கர்ச்சிப் எடுத்து மூஞ்சியை துடைக்கணும்னா கூட vijay கேட்டுட்டு தான் புஸ்ஸி ஆனந்த் துடைக்கணும் போல இருக்குன்னு ஒரு அவர் அப்படி சொல்ல போறது இல்ல. அந்த கெட்ட பேரை நீங்க ஏன் ஏற்படுத்துறீங்க? அப்ப இந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்தாலும் vijay இதை கண்காணிக்கணும். அப்ப அவங்கள கூட்டு vijay அறிவுரை சொல்லணும். ஏன் இப்படி பண்றீங்க, இதெல்லாம் நீங்க இப்படி பண்ணாதீங்க, ஏன் இதை ஒரு தேதி சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன வந்துருச்சு? இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியே நீங்க சொல்லுங்க, பர்மிஷன் கேட்டிருக்கேன் இருபத்தி மூணாம் தேதிக்கு தலைவர் அறிவிப்பாருன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்ப என்ன ஆகும்னா, இப்ப இது இதே தான் மத்த கட்சியில நடக்குது. அப்ப உங்க கட்சியிலும் அதே நடக்கும்போது அது விமர்சனமா பார்க்கப்பட்டுரும். இதுக்கெல்லாம் vijay வந்து ரொம்ப கண்காணிப்பா கவனிக்கணும் அவரு.
இல்ல அவரை தாண்டி இப்ப புஸ்ஸி ஆனந்த்ன்ற ஒரு நேம் தான் நமக்கு தெரியுது, அவரை தாண்டி வேற தலைவர்களே அங்க இல்லையா? ஏன் அந்த சிஸ்டம் அங்க இருக்கு?
கரெக்ட், இன்னைக்கு வரைக்கும் இல்ல. ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அவங்க தலைவர்களே போடல. அப்ப நான் பாக்குறதே ஒரு தலைவனுடைய வேலை என்னவா இருக்கணும்னா தலைவர்களை உருவாக்குறதான் வேலையா இருக்கணும். இப்ப நாம் தமிழர் seeman மேல கூட எனக்கு வந்து அந்த ஒரு விமர்சனம் உண்டு.
அப்ப அவர் வந்து இன்னைக்கு ஒரு தலைவரா இருக்காருன்னா அவர் எத்தனை தலைவர்களை உருவாக்கி இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ ஒவ்வொரு தலைவரும் இன்னைக்கு விஜய்க்காகட்டும் seeman அவர்களுக்காகட்டும் அவங்களுடைய பெரிய டாஸ்க் ஆன் ஹேண்ட் என்னன்னா, நீங்க அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் நீங்க சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர்த்த சொல்லுவாங்க. நீங்க அந்த ரெண்டு மூணு பேர் பத்துமா உங்களுக்கு எழுபத்தஞ்சு ஆண்டு கால திமுக இருந்து அந்த ஆட்சி எடுக்கிறதுக்கு ஒரு பத்து தலைவர்கள் உங்க கட்சியில இருந்தா போதுமா? முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு, அதை நீங்க எத்தனை மாவட்டமா பிரிக்க போறீங்க? அப்ப இன்னைக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் பூத் இருக்கு, அந்த ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ரெண்டு தலைவர் உங்களுக்கு வேணும். அப்ப வந்து ஒரு எழுபதாயிரம் பேருக்கு ரெண்டுன்னு போட்டா கூட ஒரு ஒன்றரை லட்சம் தலைவர்கள் உங்களுக்கு வேணும், ஒரு லோக்கல் தலைவர்கள். vijay வந்து ஒரு ஐடென்டிட்டியா இருப்பார், seeman ஒரு ஐடென்டிட்டியா இருப்பாரு. ஆனா அந்த தொகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி போய் பேசுறது அந்த பூத் ஏஜென்ட், அந்த பூத்துல இருக்கக்கூடிய ஆள் தான். அப்ப அந்த பூத் லெவல்ல இருக்கக்கூடிய ஆளா கூட நீங்க ஒரு தலைமை பண்பு உள்ள ஆளா நீங்க வந்து உருவெடுக்கணும், மாத்திட்டு வரணும். அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஒரு பெரிய டாஸ்க் ஆன் ஹேண்ட் வந்து விஜய்க்கு இருக்கு. அதுக்குதான் சொல்றேன், காலங்கள் பத்தாது. நீங்க செய்ய வேண்டிய கடமைகள் கட்சியை வளர்த்துறதுல ஆகட்டும், கூட்டணி அமைக்கிறதுல ஆகட்டும், உங்களுடைய தலைவர்களை உருவாக்குறதாகட்டும், நீங்க அதீதமா நீங்க வந்து கவனத்தை செலுத்த வேண்டிய சூழ்நிலை. இது ஒரு படம் இல்ல, ஓகே நம்ம நடிக்கத்தான் போறோம், மீதி எல்லாம் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் பாத்துக்குவாங்கிறது. இங்க நீங்களே தான் எல்லாமே, ஆளினால் எல்லாமே நீங்க தான், லைட் பாய் முதல் கொண்டு நீங்க தான். அப்ப அந்த அளவுக்கு உங்களுடைய பார்வை இருக்கணும். நீங்க எல்லா வேலையும் நீங்களே செய்யுங்கன்னு நான் சொல்லல. அப்ப எல்லா இடத்துலயும் உங்களுடைய பார்வைகள் இருக்கணும், கட்சி எங்க நடக்குது அந்த அளவுக்கு வந்து இவர் பறந்து விரிந்த பார்வை இருந்தா தான் அந்த கட்சியை வந்து இவர் திடகாத்திரமா ஆரோக்கியமா கட்டமைச்சு மேல கொண்டு போக முடியும். இல்லைன்னா சிக்கல்ல இருப்பாரு.
vijay கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கும் போது அவர் தனித்து போட்டியிடணுமா இல்ல கூட்டணியா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் அடுத்ததா முன்வைக்கப்படும். எது அவருக்கு சாதகமா இருக்கும்னு பாக்குறீங்க சார்?
இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கறது கூட்டணி தான் பலம். இன்னைக்கு vijay வந்து தனியா வராருன்னா அது வந்து ஒரு சூசைட் அட்டம்ப்ட். என்ன காரணம்னா, இன்னைக்கு ஏற்கனவே நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பார்க்கும்போது எதிர்கட்சியினுடைய பலவீனத்துல தான் திமுக வந்து முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது tamilnadu ல ஜெயிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆகச்சிறந்த ஒரு பொற்கால ஆட்சியெல்லாம் இல்லை, மக்கள்கிட்ட வந்து ஏகப்பட்ட ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஆனா அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு சதவீத வாக்கும் குறைஞ்சுது. ஆனா சேலஞ்ச் எங்கன்னா இந்த எதிர்ப்பு வாக்குகள் பூரா பிரியுது, திமுகக்கு, பிஜேபிக்கு, நாம் தமிழருக்குன்னு. இப்ப இன்னைக்கு விஜயும் உள்ளார வந்து நான் தனியா தான் போட்டி போட போறேன், நான் ஆழம் பார்க்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி, ஆனா எல்லாருமே இதை வந்து உங்களுக்கு தனியா நில்லுங்க தனியா நில்லுங்கன்பாங்க. தனியா வந்து நின்னாருன்னா இப்ப வந்து என்னன்னா அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஊர் ரெண்டானா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு. அப்ப விஜயும் வந்து அங்க தனியா நின்னாருன்னா திமுகவை விட அதிகமா குதூகலிக்க போற ஆள்கள் யாருமே இல்லை. ஏன்னா அப்ப இந்த எதிர்ப்பு வாக்குகளை பூரா நீங்க நாலு பக்கம் பிரிக்க போறீங்க. அப்ப இன்னும் ஸ்டில் வந்து இது வரைக்கும் சரித்திரத்துல dmk செகண்ட் டைம் ஜெயிச்ச சரித்திரம் இல்லை. இங்க அவங்க திமுக அமைச்சர்கள் கூட இப்ப சமீபமா எல்லாருமே ஸ்டேஜ்ல பேசிட்டு இருக்கிறது நம்ம ஸ்டாலின் ஐயா கரப்பத்தை வலுப்படுத்தி இவர் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் செகண்ட் டைம் வின்னிங் கொடுக்கணும்னு. அதுக்கு நீங்க vijay காரணமாயிருவார். அப்போ vijay உள்ளார வரவரு அவருடைய யுக்தி, அவர் அரசியலுக்கு வர்றதோடு மட்டும் இல்லாம அவர் யாருக்கு சாதக பாதகமா அமைவாருங்கிறத பார்த்து அந்த கூட்டணியில தான் அவர் வரணும்.
சார், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய்க்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் முதல்ல இருக்கு சார்?
ஆ இப்போ vijay வந்து அரசியலுக்குள்ளார வரும்போது அவர் ஆண்ட கட்சிகள்கிட்ட ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய கட்சிகிட்டே போக முடியாது. அப்ப tamilnadu பொறுத்த வரைக்கும் அவருக்கு சிம்பிளா D M K A D M K both are ruled out. அப்ப இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் சில எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா they are in down trend. அப்ப இன்னைக்கு அதிமுகங்கிறது வந்து ஒரு வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அப்போ ஒரு புது பிளேயரா வரும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய பிளேயரை ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்கிறது அவங்களுடைய எய்மா இருக்காது. ஒரு பார்ட்டி ஏற்கனவே இருக்கக்கூடிய பார்ட்டி ஒரு வீக் ஆயிட்டு இருக்காங்கன்னா அது வந்து அட்வான்டேஜ் ஃபார் vijay இல்ல நாம் தமிழர் seeman உக்கோ இல்ல அண்ணாமலைக்கோ யார் யாரெல்லாம் எதிர்கட்சி இருக்காங்களோ அதிமுக எவ்வளவுக்கு எவ்வளவு குறையறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இவங்களுக்கு advantage to climb up the ladder. அப்போ இந்த மாதிரி vijay வரும்போது என்னன்னா கண்டிப்பா இந்த அதிமுக திமுகங்கிறது வந்து ரூல்ட் அவுட் ஆயிடும். அடுத்தது வந்து உங்களுக்கு மதவாத கட்சியா இருக்கக்கூடிய மதவாதம் சொல்லக்கூடிய பிஜேபி கூட போறதுக்கும் அவருக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நான் பாக்குறது என்னன்னா திமுகவும் அவுட்டு, dmk வும் அவுட்டு, பிஜேபியும் அவுட்டுங்கும் போது இன்னொரு ஒரு ஆள் தனியா நிக்கிறது யாருன்னா நாம் தமிழர் மட்டும்தான். அப்ப நான் பாக்குறது வந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் என்ன மாதிரி அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க, ஆண்ட கட்சிகளையும் ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சிகளும் தான் அவங்க எவ்வளவு ஊழல் பண்ணாங்க, எவ்வளவு அட்டூழியம் பண்ணாங்க, அவங்க கொள்கை என்ன, செய்யறது என்னங்கிறது பயங்கரமா விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அப்போ vijay உம் இப்ப புதுசா அதே நோக்கத்துல உள்ளார வரும்போது நாம் பாக்குறது வந்து ஒரு நேச்சுரல் அலையன்ஸா vijayக்கு யார் இருக்க முடியும்னா seemanஉக்கு தான் இருக்க முடியும். அப்ப இந்த seemanஉம் vijayும் வந்து நேச்சுரல் அலையன்ஸ் அவங்களுக்குள்ளார
இந்த நேச்சுரல் அலையன்ஸுக்கு வந்து யார் வந்து கூட்டணியுடைய தலைமை தாங்குவா?
இதுதான் பிரச்சனை இந்த இடத்துல. இப்போ நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிறது வரக்கூடாது. தலைவன்கிறவன் யாரு? தான் நாலு படி இறங்கினாலும் பரவாயில்ல, மக்களை பத்து படி மேல தூக்குறவன் தான் தலைவன். அப்ப இந்த இடத்துல நீங்க வரும்போது நான் முதல்வரா நீங்க முதல்வராங்கிற அந்த ஈகோவே இருக்கக்கூடாது. ஆனா நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களும் இதைத்தான் வந்து seemanட்ட சொல்லுவாங்க, அண்ணா உங்க தலைமையில் கீழே தான் vijay வரணும்னு, நீங்க தானே பதினஞ்சு வருஷமா இருக்கீங்க, நீங்க எந்த அளவுக்கு பேசுறீங்கன்னு உங்களுக்கு ஈக்குவலா vijay கிடையாதுன்னுபாங்க. இதே vijay கிட்ட இருக்கக்கூடிய ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, சார் உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு தெரியுமா, உங்களுக்கு எவ்வளவு பெரிய, நீங்க you can cut across all lines, நீங்க மைனாரிட்டிலையும் ஓட்டு எடுக்கலாம், இளைஞர்கள்ட்டையும் ஓட்டு எடுக்கலாம், ஏன் இன்னும் சொல்ல போனா நீங்க நாம் தமிழர் seemanல இருந்து கூட நீங்க உங்களால ஓட்டை பிரிக்க முடியும், பெண்களுடைய ஓட்டு அதிகமா இருக்கு, ரசிகர்களுடைய ஓட்டு அதிகமா இருக்கு, அதோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரசிகர்களா இருக்கிறவங்க இள வயசு பதினெட்டு வயசுல இருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற ஆளுங்க தான் கன்வர்ஷன் ரேட். எனக்கும் அதுல நம்பிக்கை உண்டு. கண்டிப்பா கன்வர்ஷன் ரேட் வந்து ரசிகர்கள் டு ஓட்டருங்கிறது வந்து vijayயை பொறுத்த வரைக்கும் ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு பாசிபிலிட்டி இருக்கு, நீங்க தனியாவே நில்லுங்கண்ணே, இல்லைன்னா seeman உங்களுக்கு பின்னாடி வரணும்னே, இது எல்லாமே சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய கீழ்மட்ட ஆட்கள் அப்படிதான் பேசுவாங்க, அதைத்தான் நீங்க எதிர்பார்க்கணும். ஆனா தலைவரா இருக்குன்னு சொல்லக்கூடிய seemanஓ vijayயோ அவங்க தொலைநோக்கு பார்வையோட பார்க்கணும். அப்ப நம்ம இந்த மாதிரி தனித்தனியா நின்னா யாருக்கு பலன் அடைக்கும், நம்ம என்ன காரணத்துக்காக அரசியல்ல நிக்கிறோம், யாரை வீழ்த்துறதுக்காக அரசியல்ல நிக்கிறோம் அப்படிங்கறத முடிவெடுத்து இன்னைக்கு ஒண்ணு இல்லை, இப்ப சமீபமா நமக்கு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. இன்னைக்கு பிஜேபிக்கு எகென்ஸ்ட் யாரு?
இண்டி கூட்டணி. இந்த இண்டி கூட்டணியினுடைய கூட்டணியில தான் எல்லா மாநிலத்திலும் எதிர்த்து போரிட்டாங்க. ஒரு சாதாரண நிலைமையிலிருந்து இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி மூணு சீட் வந்தாங்க. இந்த இன்னைக்கு ஐஎன்டிஏ கூட்டணியில எங்கேயாவது பிரதம வேட்பாளர் இவர் தான் யாராவது டிக்ளேர் பண்ணாங்களா? இந்த தடவை போன தடவை கூட ஸ்டாலின் அவசரப்பட்டு ராகுல்னு சொன்னார். இந்த தடவை அவரு கூட அதை சொல்லல. அப்போ பிரதம வேட்பாளர் யாருன்னே சொல்லாம மக்கள் வந்து அவங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி மூணு சீட் அந்த கூட்டணிக்கு கொடுக்கலையா? உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பிரசிடென்ஸ் இருக்கு. அப்ப நீங்க இந்த இடத்துல என்னன்னா, முதல்ல நீங்க எலெக்ஷனை ஃபைட் பண்ணுங்க, உங்களுக்குள்ளார ஒரு அலையன்ஸை கிரியேட் பண்ணுங்க. இன்னொரு பார்வை என்னன்னா, நீங்க ரெண்டு பேர் மட்டும் சேர்த்தா பத்தாது,
அதான் என்னுடைய கேள்வி சார். இப்போ வந்து நேச்சுரல் அலையன்ஸ்ன்னு நீங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தையும் நாம் தமிழர் கட்சியும் சொல்றீங்க. இப்போ இந்த ரெண்டு பேர் சேர்ந்தா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட முடியுமா?
முடியாது. ஏன்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு நாம் தமிழர் seeman எட்டு பர்சன்டேஜ் தான் வாங்குறாரு. அவர் அவருக்கு வந்து பழைய சிம்பலே கிடைச்சிருந்தா கூட அது பத்து பர்சன்டேஜ் போயிருக்கலாம்னு வச்சுங்க. விஜய்க்கு வந்து இன்னைக்கு சற்றேறக்குறைய பத்து பர்சன்டேஜ், இன்னும் அதிகமா நீங்க போட்டுக்கங்க, ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கூட போட்டுக்கீங்களா, ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட். இன்னைக்கு இந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஜெயிக்கிறதுக்கு பத்துமானா பத்தாது. அப்ப என்ன பண்ணணும்னா, நான் ஏற்கனவே என்னுடைய விமர்சனம் என்ன விஜய்க்காக வைக்க வந்தேன்னா, vijay வந்து இன்னொரு படம் நான் நடிச்சிட்டு வந்துடுறேங்கிறது வந்து தேவையில்லாதது. அப்ப அடுத்த பத்து வருஷத்துக்கு மூணாயிரம் கோடி நீங்க விட்டுட்டு வராலும் இந்த ஒரு படத்துல நீங்க என்ன ஆயிட போகுது? அப்ப நீங்க உடனடியா நீங்க அரசியலுக்கு வாங்க, வந்து நீங்க கூட்டணி ஏற்படுத்தணும் பண்ணிட்டு.
அதுதான் என்னுடைய முதல் கேள்வியும் கூட. நம்ம போன வீடியோல நம்ம பேசணும்ல, இந்த அறுபத்தொன்பதாவது படத்துல அவருடைய சம்பளம்ன்றது இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி பிளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னு இன்னைக்கு வந்து தகவல் சொல்றாங்க. அப்ப இந்த அறுபத்தொன்பதாவது படத்தை ஏன் அவர் நடிக்கணும்? அவர் வந்து மக்கள் சேவை ஆற்றணும் விரும்புறாருன்னா உடனே வர வேண்டியதானே?
அதுதான் என்னுடைய விமர்சனமே கூட. என்னன்னா, இன்னைக்கு vijay வந்து புதுசா வராரு. அவர் வர்றது என்ன, இன்னைக்கு வந்து திமுக வந்து பலம் இழந்தாலும் அவங்க வந்து எழுபத்தஞ்சு ஆண்டு கால கட்சி. அதே அண்ணா திமுக வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால கட்சி. அப்ப இது ரெண்டையும் வந்து அவங்க வந்து கட்டமைப்பு வந்து பலமா இருக்கு. இன்னைக்கு விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டமைப்பு பலம் இல்லை. இன்னைக்கு ரசிகர்கள் நற்பணி இயக்கம், அந்த நற்பணி இயக்கத்தினுடைய மெம்பர்ஸை வச்சு இன்னைக்கு பார்ட்டி நடத்துறாங்க. இன்னைக்கு மாநாட்டுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க அதிகாரப்பூர்வமாவே வந்து பதவிகளை வந்து அனௌன்ஸ் பண்ணணும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன்ல கொடுத்த அஞ்சு பேரு, சேர்க்கை அணின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேர், அவங்க இந்த பத்து பேர் தான் வந்து அதிகாரப்பூர்வமா அவங்க லெட்டர் பேட்ல எழுதி போஸ்டிங் கொடுத்த ஆளுங்க. அப்ப இந்த மாநாட்டுக்கு அப்புறம் தான் நீங்க எல்லா போஸ்டிங்கும் நீங்க போட்டாகணும். அந்த மாதிரி வேலை நிறைய இருக்கு உங்களுக்கு. அப்ப நீங்க இன்னும் ஒரு படத்தை நடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா, இதுல ஆறு மாசம் ஓடிரும். இருக்கிறது பாலிடிக்ஸ்ல சொல்லுவாங்க, ரெண்டு மணி நேரங்கிறதும் சில நேரத்துல அதிக காலகட்டம், ரெண்டு வருஷமும் சில நேரத்துல குறுகிய காலகட்டம். அதான் பாலிடிக்ஸ். அப்ப vijay வந்து நான் இன்னொரு படத்தை நடிச்சுட்டு வந்துடும்போது அதுல உங்களுக்கு நாலு மாசம் ஆறு மாசம் போயிடும். அப்ப நீங்க வரும்போது என்ன ஆகும்னாக்கா காலங்கள் பத்தாது. அப்ப நீங்க இன்னைக்கு வந்து ஒரு சீமானும் நீங்களும் உட்கார்ந்து பேசி ஒரு பயங்கரமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தனிப்பட்ட மனிதர்களா வரணும். கீழே இருக்கிறவங்க எல்லாம் பலவாறு பேசுவாங்க, அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்காது. அப்ப நீங்க உங்களுக்குள்ளார அந்த புரிதலை கொண்டு வந்து ஈகோ இல்லாம, இது மட்டும் இல்லாம நீங்க மத்த கட்சியில இருக்கக்கூடிய கூட்டணியில எந்த கட்சியை இழுக்க முடியும்?
அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு சார்? vijay தலைமையில ஒரு கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க வந்து இப்ப வந்து நீங்க நாம் தமிழர் கட்சி சொல்றீங்க, இது நேச்சுரல் அலைன்ஸ் சொல்லி சொல்றீங்க.
இல்ல நான் vijay தலைமையினே சொல்லல. ம்
இப்ப ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வர்றாங்க, விஜயும் வந்துட்டாரு. இப்ப இந்த கூட்டணியில வந்து இன்னும் அடிஷ்னலா சேர்க்கலாம்னா என்னென்ன கட்சிகளுக்கு வாய்ப்பு இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
ஆ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து திமுகவினுடைய கூட்டணியில திருமாவளவன் ஒரு ஆப்ஷன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரெண்டே கால் டு ரெண்டரை பர்சன்டேஜ் வாக்கு அவர் வச்சிருக்காரு.
பாட்டாளி மக்கள் கட்சியில இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஜேபியில இருக்கக்கூடிய அலையன்ஸ்ல வந்து அவர் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வச்சிருக்காரு. ஆனா இந்த திருமாவளவன் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எப்பயுமே முட்டலும் மோதலுமா தான் இருக்கும். ஆனா இதே சமீபத்துல வந்து திருமாவளவன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. அதாவது Tamilnadu ல எந்த ஜென்மத்திலையும் ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் வந்து முதலமைச்சரா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. பட் அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு முத முதல்ல குரல் கொடுத்தவர் வந்து அன்புமணி ராமதாஸ் கொடுக்கிறார். அப்ப அவங்களுக்குள்ளார ஒரு இணக்கமான போக்கை உண்டு பண்றதுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு. அப்போ இது என்ன பண்ணணும்னா இவங்க ஆட்டோமேட்டிக்கா இந்த திருமாவளவன் அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களையும் அவங்க கட்சிக்கு இழுக்கிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன். அடுத்தது இன்னைக்கு அதிமுக கூட்டணியில நடத்தாததை நடத்தி காட்டணும்.
இதெல்லாம் பாசிபிளா?
இது என்ன சும்மா நீங்க வந்த உடனே நாங்க வந்து உடனே சினிமா விட்டுட்டு வந்துட்டு நீங்க எலெக்ஷன் உடனே மக்கள் ஓட்டு போட்டு என்னை சிஎம் ஆக்கிடுவாங்கிற அவ்வளவு சுலபமான வேலையா இது? அதனாலதான் சொல்றேன், நீங்க இந்த படத்துல நடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு காலம் இல்ல, ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. படம் இதோட நிறுத்துங்க, கோட்டோட நிறுத்துங்க. இன்னும் அடுத்த படத்துக்கு போனீங்கன்னா ஆறு மாசத்துக்கு வராது. ஏன்னா உங்களுக்கு கூட்டணி வரவன் எதை வச்சு வருவான்னா உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான் வச்சு வருவாங்க. நீங்களும் seeman உம் முதல்ல ஒண்ணு சேரணும்.
ஆனா seeman சொல்றாரு, seeman என்ன சொல்றாருன்னா, தம்பி இன்னொரு படம் நடிக்க சொன்னேன் நானு, ஆனா அவர் அறுபத்தொன்பதாவது படத்தோட போதும்னு நிறுத்திக்கிட்டாரு அப்படின்றாரு.
அடுத்தது இந்த கட்சிகளை சேர்த்தணும். இல்ல அடுத்த எழுபதாவது படம் தான் இப்ப நடிக்க போறாரு, அதைத்தான் நம்ம வேண்டாங்கிறோம். சோ seeman உடைய சில கருத்துக்களை விட்டுருங்க. அப்ப நம்ம வந்து என்ன பாக்குறோம்னாக்கா அவர் அந்த ரெண்டு பேரும் அங்க சேரணும். அடுத்தது வந்து அதிமுகலையும் ஒரு கட்சி இருக்கு, விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி இருக்கு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வாக்கு சதவீதம் வந்து பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் இருந்தாங்க. இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டாங்க. அப்போ இன்னைக்கு வந்து எந்த விதத்திலையுமே ஒரு விஜயகாந்த் அவர்கள் மேல யாருனாலையுமே விமர்சனம் வைக்க முடியாது, தவறுதலான விமர்சனம். அது வந்து அவருடைய இறுதி ஊர்வலத்துல டிவி பார்த்த ஆளுங்க கூட கண்ணீர் வடிச்சதை, நம்ம வீட்லயே கண்ணீர் வடிச்சதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது.
விமர்சனம் பண்ணா இன்னைக்கு அது பேக் ஃபயர் ஆயிரும்.
சோ அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு வந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் seeman அவர்களுக்கும் vijay அவர்களுக்குமே ஒரு ட்ரையாங்கிள் ரிலேஷன்ஷிப், ஸ்ட்ராங்கர் ரிலேஷன்ஷிப் இருக்கு. இதே vijay ஆரம்ப காலகட்டத்துல சினிமால மேல வரத்துக்கு விஜயகாந்தனுடைய படங்களை தான் வந்து ஒரு ஏறு படிக்கட்டா வந்து எஸ் ஏ சந்திரசேகர் ஏதோ பண்ணாரு. எஸ்ஏசி மேல இருக்கக்கூடிய நன்றி கடன்ல விஜயகாந்தும் அதை முன் வந்து செஞ்சார். அப்போ விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் நல்ல உறவு இருக்கு. அதே மாதிரி seemanஉக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் நல்ல உறவு இருக்கு. அப்போ விஜயகாந்தனுடைய கட்சியும் இவங்களுக்கு வந்து ஒரு ஏதுவான கட்சி. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இவருக்கு ஒரு பதினஞ்சு, அங்க ஒரு பத்துனா இருபத்தஞ்சு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு அஞ்சு முப்பது, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டரை ரெண்டுன்னு வச்சா கூட அஞ்சு முப்பத்தி அஞ்சு. அப்ப இந்த அலையன்ஸ் ஃபார்மிடபிள் அலையன்ஸ். அடுத்தது ஓட்டே போடாம முப்பது பேர் இருக்காங்கன்னு நான் சொன்னேன். அப்ப இந்த முப்பது பேர்ல வந்து ஜனநாயகத்தை பிடிக்காம அவங்க உட்கார்ந்து இருக்கிறது இல்ல, என்னடா இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு என்னடா ஆக போகுது, பண்றதே தான் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்காங்கிற ஒரு அவநம்பிக்கையில அவங்க வெளியே உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப இவங்க வந்து நாங்க மாற்றத்துக்காக வரக்கூடிய கட்சி, நாங்க வரப்போற ஆட்சி வந்து வேற மாதிரியா இருக்குங்கிற நம்பிக்கையை அந்த வெளியில இருக்கக்கூடிய முப்பது பர்சன்டேஜ்க்கு கொடுக்க வேண்டியது இவங்களுடைய கடமை. அந்த நம்பிக்கை கொடுத்து அதுல இருந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் உருவானாங்கன்னா கூட ஆட்டோமேட்டிக்கா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் போது it's an extraordinary number to fight anybody. அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த காமன் மேனும் வந்து ஒரு ஒரு ஷிஃப்ட் ஆகும், ஒரு திங்கிங் ப்ராசஸ் மாதிரி. ஏன்னா பெர்ஸ்பெக்டிவ் மேட்டர்ஸ் இன் பாலிடிக்ஸ் சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி நீங்க ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸை கிரியேட் பண்ணும்போது பப்ளிக்னுடைய பெர்ஸ்பெக்டிவே சேஞ்ச் ஆகும்.
அப்ப அந்த பெர்ஸ்பெக்டிவை நீங்க கிரியேட் பண்ணணும். அதுக்கு தான் சொல்றேன், நீங்க vijay அடுத்த படம் வேண்டாம், போதும் கோட்டோட நிறுத்திட்டு வாங்க. நீங்க செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கு. ஒண்ணு உங்க கட்சியினுடைய கட்டமைப்பை பண்ணணும். அதனுடைய, ஏன்னா இப்ப இந்த கட்டமைப்பை பண்ணும்போது இன்னொரு என்ன சிக்கல் வரும்னா, இந்த மாநாட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பல கட்சியில இருக்கக்கூடிய நல்ல அரசியல்வாதிகள் வாய்ப்பு கிடைக்காம உட்கார்ந்துருப்பாங்க பாருங்க, ஏதோ ஒரு காரணத்தினால புறந்தள்ளப்பட்ட ஆட்கள். அந்த மாதிரி ஆட்கள் பூரா vijay கிட்ட வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, எல்லா கட்சியில இருந்தும் நான் சொல்றேன். அப்ப இந்த கட்சிகளுடைய அர-, அனுபவம் வாய்ந்த நல்ல அரசியல்வாதிகளை தான் நான் சொல்றேன். அங்க சீட்டு கிடைக்கலன்னு வரவனை பத்தி நான் பேசல. ஒரு நல்ல அரசியல்வாதிகள் ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறவங்க பூரா இப்ப வந்து vijay கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஆட்களையும் இவங்க வந்து இங்க வந்து அவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கை கொடுத்து, ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே அவங்க தொகுதியில அவங்க மக்கள்கிட்ட அறிமுகப்பட்ட ஆளுங்களா இருப்பாங்க, அரசியல் அனுபவம் வாய்ந்த ஆள்களா இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி நீங்க போஸ்டிங் போடும்போது இது வரைக்கும் உங்களுக்கு மக்கள் ம-, நற்பணி மன்றத்துல இருந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் நம்ம கட்சி ஆகும்போது நம்ம போஸ்டிங் கிடைக்கின்றான்னு உட்கார்ந்துருக்கவங்க நிறைய இருப்பாங்க. அப்ப இதுல வந்து அவங்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள் வரும். அப்ப அவங்கள வந்து நீங்க சொல்ற மாதிரி தோளோட தோடு கை போத்து அவங்கள தட்டி கொடுத்து ஆறுதல் படுத்தி இன்னும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அவங்கள இழுத்து பிடிக்க வேண்டிய வேண்டியும் உங்களுக்கு இருக்குது. அப்ப உங்க கட்சிக்குள்ளார வரக்கூடிய பிரச்சனைகளையும் சமாளிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க மத்த கட்சிகளோட நீங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். ஆஃப் the ரெக்கார்டோ ஆன் the ரெக்கார்டோ நீங்க பேசிக்கிட்டே இருக்கும்போதுதான் உங்க மேல இந்த கூட்டணி மேல நம்பிக்கை வரும்போது, இது வந்து சாதாரண விஷயம் இல்லை நான் சொல்றது, இது வந்து பெரிய பிராயச்சித்தப்படுத்தணும். இதுக்கு அந்த மாதிரி பிராயச்சித்தப்படுறதுக்கு ரெடியா இருந்துச்சுன்னா தான் வெற்றி கனியை ருசிக்க முடியும். இல்ல நான் எந்த கஷ்டமும் பட மாட்டேன், நான் போயிட்டு மறுபடியும் ஒரு சினிமால நடிப்பேன், சினிமால நடிச்ச உடனே நான் வந்து இங்க எலெக்ஷன்ல நிப்பேன், மக்கள் பூரா எனக்கு ஓட்டு போட்டு சிஎம் ஆயிடுவாருன்னு சுத்தி இருக்கிறவங்க யாராவது அவருக்கு தகவல் கொடுத்திருந்தாருன்னா it's a bad idea.
Sir, இப்போ தோளில் கையை போடும் தலைவனின் காலமடி அப்படின்னு அந்த சாங்ல கூட ஒரு வரி இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள், அதாவது vijayக்கு முன்னாடி அரசியலுக்குள்ள வந்த தலைவர்கள் இதெல்லாம் செய்யலைன்றத மீன் பண்ணி vijay அந்த மாதிரியான வரிகள்லாம் வச்சிருக்கிறாரா? இப்போ தொல் திருமாவளவன்லாம் நம்மளே பார்த்துருக்கோம், நிறைய நேரங்கள்ல வந்து பதினோரு மணி வரையும் பன்னெண்டு மணி வரையும் கூட வந்து தொண்டர்களை சந்திக்கிறாங்க. அந்த மாதிரி தலைவர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது vijay இந்த மாதிரி லைனை காயின் பண்ணி வைக்கிறதுல எதுவும் உள்நோக்கம் இருக்குமா?
அவர் எனக்கு தெரிஞ்சு திருமாவளவன் மாதிரி அந்த மாதிரி கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து சொல்லல, ஆண்ட கட்சி ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சிகளை பத்தி தான் அவங்க பேசுறதா நான் பாக்குறேன். ஏன்னா மற்ற கட்சிகள் நீங்க சொல்ற மாதிரிலாம் திருமாவளவன் அவர்கள்லாம் எனக்கும் ஒரு நல்ல அபிமானம் உண்டு, அன்பு உண்டு, அந்த மாதிரி தலைவர் இல்ல, அவர் அரவணைச்சு போறவர் தான். ஆனா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கவங்க இருந்தவங்க எல்லாம் அந்த மாதிரி இருக்காங்களான்னா இல்ல. அப்ப இன்னைக்கு வந்து யார் எப்படி போனா என்ன, நான் வந்து கட்சியில இருக்கணும், நான் வந்து கட்சி என் கண்ட்ரோல்ல இருக்கணும், ஆட்சி என் கண்ட்ரோல்ல இருக்கணும், எனக்கு அப்புறம் என் பையனுக்கு போகணும், என் பையனுக்கு அப்புறம் பேரனுக்கு போகணும், இந்த மாதிரி இருக்கக்கூடியதுல வந்து எங்க போய் அந்த தோள் மேல கை போடுற கலாச்சாரம் இருக்கு? அது இல்லையே நம்ம தமிழக அரசியல்ல. அப்போ எங்கேயாவது ரொம்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு ஒன்னு ரெண்டு தலைவர்கள்ட்ட தான் இருக்கு.
இப்போ vijay பண்றதும் ஒரு ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் தானே சார்?
இல்ல அவர் வந்து அவருடைய பாலிடிக்ஸ்க்கு ஒரு ஐடென்டிட்டியா இருப்பாரு. நான் அதான் என்னுடைய கருத்து என்னன்னா, இது தனிப்பட்ட மனிதன் சார்ந்த அரசியலா வந்து vijay கொண்டு போயிடக்கூடாது. இது வந்து ஒரு பார்ட்டிசிபேட்டிவ் பொலிட்டிக்கல் பார்ட்டியா கொண்டு வந்தா தான் Vijay can run a party with a difference. Otherwise என்ன ஆகும், நீங்களும் பத்தோட ஒண்ணு பதினொன்னு ஆயிடுவீங்க.
அந்த மாதிரி இல்லாம you have to prove yourself. அதுதான் அந்த இந்த கட்டாயங்கள்லாம் நிறைய vijayக்கு இருக்கு. ஒரு சினிமால ஒரு பாட்டு எழுதுற மாதிரி அந்த பாட்டு நல்லா இருக்கிறனால இருப்பாங்க. அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க வாழணும், வாழ்ந்து காமிக்கணும், செஞ்சு காமிக்கணும். அப்ப என்ன ஆகும்னா இன்னும் அதிகம். இப்ப நீங்க பாட்டுல கொண்டு வரனால ஒரு நம்பிக்கை வருது, நீங்க அதை செஞ்சு காமிக்கும் போது இன்னும் அதிகமா நம்பிக்கை வரப்போகுது. மக்களுடைய நம்பிக்கை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாகுதோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு வாக்குகள் அதிகமா வரப்போகுது. மக்களுடைய நம்பிக்கையை பாதிக்கிற அளவுக்கு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வாக்கு வராது, அப்ப உங்களுக்கு ஏமாற்றம் தான் வரும். அதை vijay உணர்ந்துக்கணும். அதை.
நன்றி சார்.
Thank you sir.
நன்றி ஜெய், நன்றி ஸ்டீஃபன்.